திடீரென்று இரவு நேரத்தில் முன்னூறு பெண்களுக்கு சேலை வழங்கிய எம்எல்ஏ. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட மாதா நகரில் உள்ள சந்தன மாரியம்மன் கோவில் ஆண்டு கொடை விழா நடைபெற்று வருகிறது. திங்கட்கிழமை மதியம் அன்னதானம் நடைபெற்றது. அதன் பின்பு இரவு முன்னூற்று ஒரு பெண்கள் கலந்து கொண்ட திருவிழாவிற்கு பூஜை நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். கோவில் சார்பில் சண்முகையா எம்எல்ஏவிற்கு பிரசாதம் வழங்கப்பட்டு சாமி படம் வழங்கப்பட்டது. பின்பு திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட முன்னூற்று ஒரு பெண்களுக்கு சண்முகையா எம்எல்ஏ திடீரென்று இரவு நேரத்தில் சேலை வழங்கினார். இதனால் விளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்கள் மகிழ்ச்சியுடன் சண்முகையா எம்எல்ஏவிடம் சேலைகளை பெற்றுக் கொண்டனர். கோவில் கௌரவ ஆலோசகரும் தெற்கு மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளரும் அபி என்ற பொன்பாண்டி, கோவில் தர்மகர்த்தா வைகுண்டராஜா உள்ளிட்ட கோவில் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கோவில் திருவிழாவிற்கு திருவிளக்கு பூஜையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா சேலை வழங்கியது அப்பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
அறிவாய் ஆனாய் போற்றி. இடரை களையும் இயல்பினாய் போற்றி. உடம்பெனும் மலையக விளக்கே போற்றி. உள்ளத்தகலி விளக்கே போற்றி. இடப்படும் ஞானத்தி விளக்கே போற்றி. எல்லா அளவுமாகும் விளக்கே போற்றி. விளக்கே போற்றி. அருவர சிறந்து விளக்கே போற்றி. சிற்பர மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி. பாகம் பிரியா.